ஸ்ரீ நேரு வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறுபதாவது ஆண்டு விளையாட்டு விழா. கோவை ஆர்எஸ்புரத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ நேரு வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறுபதாவது ஆண்டு விளையாட்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் முதல்வர் ஸ்ரீமதி ஜி பங்கஜ் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று பேசினார். முன்னதாக சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட ரோட்டரி சங்க நிர்வாகி வழக்குரைஞர் சுந்தரவடிவேலு மற்றும் பள்ளியின் தலைவர் ஸ்ரீ மகாவீர் போத்ரா ஆகியோருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் உற்சாக வரவேற்பு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து விளையாட்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட சுந்தரவடிவேலு மற்றும் பள்ளியின் தலைவர் ஸ்ரீ மகாவீர் போத்ரா ஆகியோர் தேசிய கொடியினையும், பள்ளியின் துணைத் தலைவர் ஸ்ரீ கமலேஷ் சி பாப்பனா மற்றும் பள்ளி நிலை பொருளாளர் நிஷாந்த் ஜெயின் ஆகியோர் நல சங்க கொடியினையும், பள்ளியின் முதல்வர் சாம்சங் மற்றும் எஸ் எம் பி பள்ளி முதல்வர் ஸ்ரீமதி ஸ்ரீ பங்கஜ் ஆகியோர் பள்ளியின் கொடியினையும் ஏற்றி மரியாதை செலுத்தினர். பின்னர் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இவ்விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக மாணவ மாணவியர்களின் யோகா, இசைக்குழு அணிவகுப்பு, கூட்டு உடற்பயிற்சி, கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றதை கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் மற்றும் பள்ளியின் தலைவர் ஆகியோர் மாணவ மாணவியர்களின் விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சி குறித்து சிறப்பு விருந்தினர் சுந்தரவடிவேலு கூறுகையில், பள்ளி விளையாட்டு விழாவிற்கு தன்னை அழைத்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக இருந்தது. பள்ளியானது கல்வியிலும் விளையாட்டுத் துறையிலும் சிறப்பாக விளங்கி வருகின்றது. எனவே பள்ளியின் தலைவருக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Thank you.
Congratulations sir.
வணக்கம். இன்னைக்கு வந்திருந்த நம்மளோட சீஃப் கெஸ்ட்டுக்கு என்னோட மேனேஜ்மெண்ட் சார்பாகவும் நம்மளோட ஸ்டாஃப் சார்பாகவும் நான் ஃபர்ஸ்ட் பிக் thanks சொல்லிக்கிறேன். என்னோட மேனேஜ்மெண்ட் வந்து கூட நிற்கிறதுனால தான் இவ்வளோ ஒரு டாப் பொசிஷனுக்கு ஸ்கூல் எடுத்துகிட்டு போக முடியுது. நம்மளோட ஸ்கூல் இப்போ one of the top popular reputation ஸ்கூலாக இருக்கிறதுக்கு காரணம் நம்மளோட மேனேஜ்மெண்ட்டோட டீமோட சப்போர்ட்டு தான். அதுக்கு நான் on behalf of the staff and students திருப்பி ஒரு வாட்டி அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது வந்து இப்போ நம்மளோட ஸ்கூல் வந்து எக்கடமிக்ஸில் டாப்ல போயிட்டோம். ஸ்போர்ட்ஸ்லையும் ஸ்டேட், நேஷனல் அந்த அளவுக்கு கொண்டு போகிறோம். டீச்சர்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே அவங்களோட சாக்ரிஃபைஸ், டெடிகேஷனை அதாவது அவங்க நோபல் ப்ரொஃபஷனல் இருக்காங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டே வர்றதுக்கு நான் மேனேஜ்மெண்ட் சார்பாக அவங்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரண்ட்ஸ் காலையில் ஆறு மணிக்கு அஞ்சரைக்கெல்லாம் இங்கே வராங்க ப்ராக்டிஸ்க்கு. ஈவினிங் செவன் தேர்ட்டி எயிட் வரைக்கும் இங்கே இருக்கிறாங்க. டீச்சர்ஸ் ஆகட்டும் பேரண்ட்ஸ் ஆகட்டும் வெயிட் பண்ணி அந்த சப்போர்ட் கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு நம்ம வந்து ஜோனலை தாண்டி டிஸ்ட்ரிக்டை தாண்டி இன்னைக்கு ஸ்டேட் நேஷனல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு காரணம் கம்ப்ளீட் டீம் எஃபர்ட். அதனால என்டையர் டீமுக்கும் நான் மேனேஜ்மெண்ட் சார்பாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்மளோட ஸ்கூல் வந்து சிஇஓ DO எல்லாருமே பாராட்டப்படுற ஒரு நல்ல ஒரு இடத்துல நம்ம நிற்கிறதுக்கு காரணமும் நம்மளோட பேரண்ட்ஸும் நம்மளோட மேனேஜ்மெண்ட்டும். அவங்களுக்கும் நான் திருப்பி என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனியும் நம்மளோட ஸ்கூல் வேற நம்ம சீஃப் கெஸ்ட் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த ஹைட் போகிறதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து உங்களோட சப்போர்ட்டோட நம்ம உழைப்போங்கிற அஷ்யூரிட்டியை நான் வந்து என் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் இன்னைக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக அடுத்த ஸ்போர்ட்ஸ் டே வரும்போது இனியும் பிரம்மாண்டமாக நான் பண்ணுவோங்கிற அந்த நம்பிக்கையோட எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.